தேவனுடைய வருகை தாமதிக்கும், தேவனுடைய வருகை இன்னும் டைம் இருக்குப்பா, இன்னும் டைம் இருக்குப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது நிறைய ஊழியர்களும் இருக்காங்க, விசுவாசிகளும் இருக்காங்க, பெரிய பெரிய ஊழியர்களும் இருக்காங்க. இது காரணம் என்னன்னா, அவர்களுக்கு இந்த பூமியை விட்டு போகணுன்ற ஒரு எண்ணமே கிடையாது. ஏன்? தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கணும்ன்றது எண்ணமே கிடையாது. ஆனா பவுல் பாத்தீங்கன்னா சொல்றாரு, நான் ஒரு இந்த இடத்தை விட்டு எப்ப போயிருவேன்னு சொல்லி நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்னு வேதத்துல சொல்லியிருக்காரு. அப்படின்னா எப்படா நான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போவேன்? ஏன்னா தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போறது எனக்கு முக்கியமான காரியம், இந்த பூமியில இருக்கிறது எனக்கு முக்கியமான காரியம் இல்லை. ஏன்னா எனக்கு நித்திய நித்திய சந்தோஷமும் சமாதானத்தையும் தர பரலோக ராஜ்யத்துக்குள்ள போகணும்னு தான் சொல்லி பவுல் விரும்புகிறார். ஆனா மனிதர்களா இருக்க நாம இந்த 60-70 வருஷம் இந்த பூமியில வாழும் பொழுது இது நமக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கு தவிர்த்து பரலோக ராஜ்யத்துக்குள்ள நித்திய நித்தியமாக போகணும்னு சொல்லி எண்ணமே வர மாட்டேங்குது. இதை நிறைய ஊழியர்களும் சரி, விசுவாசிகளும் சரி, இதை ஃபாலோ பண்றதுனால இந்த எண்ணங்கள் வரனால தான் பேதுரு இந்த வார்த்தையை சொல்றார், தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடினால் கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமா இராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும். ஆண்டவர் சில நேரத்துல சில விஷயத்த பொறுமையா செய்யறாருன்னா அது காரணம் என்னன்னா எல்லாருமே ரட்சிக்கப்படணும். ஏன்னா ஆண்டவர் தான் இந்த பூமியை உண்டு பண்ணியிருக்கிறாரு, இந்த உலகத்தை உண்டு பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது இதுல இருக்க ஒவ்வொரு ஆத்மாவுமே தேவனுக்கு ரொம்ப ப்ரீஷியஸா இருக்கு. அப்படி.